வணக்கம். ஞானம் இந்த வார்த்தையை கேட்டாலே நமக்கு என்ன தோணும்? பல வருஷம் தவம், கடுமையான பயிற்சி, இதெல்லாம் செஞ்சாதான் கிடைக்கும் தானே நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இந்த கணமே ஞானம்னு ஒரு பார்வை இருக்கு. அதாவது எதிர்காலத்துல இல்ல, இப்போ இந்த நிமிஷமே இங்கேயே அதை உணர முடியும்னு சொல்லுது. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க, இது நிஜமாவே எப்படி சாத்தியம்னு கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
நம்மள பல பேர் ஆன்மீக பாதையில போக ஆரம்பிக்கும் போது முதல்ல கேக்குற கேள்வி இதுதாங்க. ஞானம் இல்லனா முக்தி, இதை எப்படி அடையிறது? இந்த ஒரு பதிலுக்காகத்தான் ஒரு பெரிய தேடலே தொடங்குது இல்லையா?
பொதுவா நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? ஞானம் வேணும்னா வருஷ கணக்குல தியானம் பண்ணணும், கடுமையான பயிற்சிகள், கட்டுப்பாடுகள்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு, சரிதானே? அந்த பாதை ரொம்ப நீளமானது, ரொம்பவும் கடினமானது. ஆனா ஒருவேளை அதுதான் உண்மை இல்லனா?
சரி, இந்த ஞானத்துக்கான தேடல்ல ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. என்னன்னா, பல ஆன்மீக நூல்களும் குருக்களும் ஒரு மாதிரி முரண்பாடான விஷயத்த சொல்றாங்க. இதுதான் தேடுறவங்கள ரொம்பவே குழப்பி விட்டுருது. அது என்னன்னு பாப்போமா?
இங்கதாங்க அந்த முரண்பாடே இருக்கு. ஒரு பக்கம் நீங்க ஆத்ம ஞானத்தை அடையணும் அப்படின்னு ஒரு பெரிய இலக்க காட்டுறாங்க. ரமண மகர்ஷி மாதிரி பெரிய ஞானிகள் கூட இதத்தான் சொல்றாங்க. ஆனா கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, அடையறதுக்கு ஆத்ம சாட்சாத்காரன்னு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிடுறாங்க. இதை எப்படிங்க புரிஞ்சுக்கிறது? இல்லாத ஒன்ன எப்படி அடைய முடியும்? இதுதான் பலரையும் குழப்பத்துல ஆழ்த்துற விஷயம்.
இப்போ இந்த மூல நூலோட ஆசிரியர் தன்னோட சொந்த அனுபவத்தையே ஒரு உதாரணமா நம்ம முன்னாடி வைக்கிறாரு. ஞானம்ங்கிற சிகரத்தை அடையறன்னு நினைச்சு அவர் ஏறினது ஒரு தப்பான, ஏன் ரொம்ப அபாயகரமான சிகரம்னு சொல்றாரு.
40 வருஷம் அடேங்கப்பா! யோசிச்சு பாருங்க, 1-2 வருஷம் இல்ல, கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு. அவரோட 18 வயசுலயே இந்த தேடலை ஆரம்பிச்சிருக்காரு. தன்னோட வாழ்க்கையில பாதிக்கு மேல ஞானத்தை அடையணுங்கிற ஒரே ஒரு குறிக்கோளுக்காகவே அர்ப்பணிச்சு, நம்மால கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு பயிற்சிகளையும் முயற்சிகளையும் செஞ்சிருக்காரு.
அந்த கடுமையான பயிற்சிகளுக்கு ஒரு பலன் கிடைச்சது. அவர் ஒரு நிரந்தரமான ஆனந்த நிலையை அடைஞ்சிட்டாரு. அதாவது வெளியில என்ன நடந்தாலும் சரி, அவரை மனசளவுல எதுவுமே பாதிக்க முடியாத ஒரு உச்சகட்ட பரவசம். இதுதான் ஞானம், இதுதான் நம்ம இலக்குன்னு அவர் முழுசா நம்புனதுல எந்த ஆச்சரியமும் இல்ல. அவருடைய வார்த்தைகள்லயே கேளுங்களேன், அந்த ஆனந்த நிலை கொஞ்ச நேரம் இல்ல, முழுசா ஒரு வருஷம் அவரை விட்டு போகவே இல்லையாம். இத கேக்கும்போது அப்பாடா, அவர் தன்னோட இலக்க அடைஞ்சிட்டாரு அப்படின்னு தானே நமக்கும் தோணுது.
ஆனா இங்கதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. அவரு ஞானத்தோட உச்சம்னு நினைச்சாரே, அந்த ஆனந்த நிலை, அதுவே ஒரு விஷம் மாதிரி மெல்ல மெல்ல அவரோட உடல் நலத்தை அழிக்க ஆரம்பிச்சுது. மனசுல எந்த பிரச்சனையும் இல்ல, ஆனா உடம்பு மட்டும் பலவீனமாய்கிட்டே போச்சு. இது எப்படிங்க சாத்தியம்?
இந்த கட்டத்துல தான் ஒரு காலத்துல புத்தர் தன்னோட பயிற்சிகளை கைவிட்டது மாதிரி இவரும் ஒரு முடிவுக்கு வராரு. இத்தனை நாளா தான் செஞ்ச முயற்சிகள் தான் பிரச்சனையேன்னு உணர்ந்து எல்லாத்தையும் முழுசா கைவிட முடிவு பண்றாரு.
இதுதாங்க கதையோட கிளைமாக்ஸ். இத்தனை நாளா தேடின இலக்கு, செஞ்ச பயிற்சிகள், ஏன் அந்த ஆனந்த நிலை கூட வேண்டான்னு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்ச அந்த ஒரே ஒரு கணத்துல உண்மையான ஞானம்னா என்னன்னு அவருக்கு புரிஞ்சுது. இதுதான் முழுமையான சரணாகதி.
அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையான ஞானங்கிறது ஏதோ ஒரு பரவச நிலைய அடையறதுல இல்ல, அதுக்கு பதிலா அந்த தேடலையே நிறுத்துறப்போ கிடைக்கிற சுதந்திரத்துல தான் இருக்கு. அடையறதுல இல்ல, விடுதலை ஆகுறதுல.
இப்போ இந்த தத்துவத்தோட மையக் கருத்துக்குள்ள போலாம். வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு விதமான அணுகுமுறை தான் இருக்கு. ஒன்னு அடைதல், அதாவது எதையாவது அடைய முயற்சி பண்றது. இன்னொன்னு விடுதல், அதாவது முயற்சியை கைவிட்டுட்டு இயல்பா இருக்கிறது.
அடைதல், இதுதான் நம்ம எல்லாரும் பிறந்ததுல இருந்து செஞ்சுட்டு வரோம். நம்மள நாமளே சரி பண்ணிக்க, நம்மள மேம்படுத்திக்க, இல்லனா வேற ஒரு நல்ல மனுஷனா மாறணும்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டே இருக்கிறது. இந்த மனநிலை தான் ஆன்மீகத்திலயும் ஒரு போராட்டத்தை உருவாக்குது.
விடுதல் அப்படிங்கிறது இதுக்கு அப்படி நேரெதிர். கண்ட்ரோல் பண்றதை விட்டுட்டு விஷயங்களை அது அதுவா இருக்க அனுமதிக்கிறது. ஒரு ஆறு எப்படி அதோட போக்குல ஓடுதோ அந்த மாதிரி எந்த முயற்சியும் இல்லாம இயல்பா இருக்கிறது.
இந்த விடுதல் தத்துவத்தை வளர்க்க ஒரு அருமையான உருவகம் இருக்கு. உங்க மனச நீங்க கட்டுப்படுத்த வேண்டிய ஒரு குளம்னு நினைக்காதீங்க. அதுக்கு பதிலா அது ஓடிக்கிட்டே தன்னைத்தானே சுத்தம் பண்ணிக்கிற ஒரு ஆறுன்னு நினைச்சு பாருங்க.
பாருங்க, இந்த கலங்கிய குளம் கதை இருக்குல்ல, இதுதான் அந்த விடுதல் தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்குது. யோசிச்சு பாருங்க, உங்க மனசு ஒரு மாதிரி குழப்பமா கலங்கி போயிருக்கு. உடனே நாம என்ன பண்ணுவோம்? அதை சரி பண்ண முயற்சிப்போம். ஆனா இங்க என்ன சொல்றாங்கன்னா, அதை செய்யாதீங்க, சும்மா இருங்க. நீங்க எந்த முயற்சியும் பண்ணாம விட்டாலே போதும், அந்த சேறு தானா கீழே படிஞ்சு குளம் தெளிவாயிடும். நம்ம மனசும் அது மாதிரிதாங்க.
சரி, இந்த தத்துவம் எல்லாம் கேக்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கையில இதை எப்படி பயன்படுத்துறது, இதோட மையச் செய்தி தான் என்ன, அதத்தான் இப்போ பார்க்க போறோம்.
அப்போ உண்மையான ஞானம்னா என்ன? அது ஒரு பரிபூர்ண மனிதரா மாறுறதில்ல, கெட்ட எண்ணங்களை அழிக்கிறதும் இல்ல, நிரந்தரமா ஒரு ஆனந்த நிலையில இருக்கிறதும் இல்ல. உண்மையான ஞானம்னா உங்களை நீங்களா, உங்க அத்தனை குறைகளோட இப்போதே இந்த கணத்திலேயே முழுசா ஏத்துக்கிறது. ஒரு வகையில இந்த முழு விளக்கத்தோட மொத்த சாராம்சமே இந்த ஒரு வரிதாங்க. இத மட்டும் ஆழமா உணர்ந்தா போதும். ஞானம்னா இந்த கணத்துல நீங்க எப்படி இருக்கீங்களோ உங்களை அப்படியே மனப்பூர்வமா ஏத்துக்கிறது. எந்த மாற்றமும் தேவையில்ல, எந்த முயற்சியும் தேவையில்ல.
ஆக கடைசியா உங்களுக்கான கேள்வி இதுதான். உங்களை நீங்களே தொடர்ந்து மாத்த முயற்சி பண்றத நிறுத்திட்டு உங்களை நீங்களா இந்த கணத்துல முழுமையா ஏத்துக்க தயாரா? யோசிச்சு பாருங்க.